நாகர்கோவில் ஸ்பெஷல் அவியலுங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டிலலாம் எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் அவியல் செய்வாங்க. எங்கள் ஊரில் செய்கிற மாதிரி நான் அன்றைக்கி செஞ்சு போட்டிருக்கேன். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. வெந்தய குழம்புக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு, வத்த குழம்புக்கு, அப்புறமா கார குழம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. தேவையான காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். அவியலுக்கு வந்து இதெல்லாம் போட்டு தான் நான் அன்றைக்கி பண்ண போகிறேங்க. கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறமா பீன்ஸு, கேரட்டு, சேனக்கிழங்கு சேனக்கிழங்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதில் பாதி மாங்காய் போடுவேன். அப்புறமா அவரைக்காய் அவரைக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். தடியங்காங்க, வெள்ளை பூசணின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் தடியங்கான்னு சொல்லுவோம். வாழைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரைக்காய் இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி இதெல்லாம் போடாதீங்க, அவையிலோட டேஸ்ட்டே மாறிடும். நிறைய பேர் முள்ளங்கிலாம் போட்டு பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த காய்கறிகளை போட்டு பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ வாழைக்காயில் வந்து இந்த மாதிரி தோலை சீவிட்டு நம்ம குச்சி குச்சாக கட் பண்ணிக்கணுங்க. எல்லா காய்கறியுமே நம்ம குச்சி குச்சாக தான் கட் பண்ணணும். இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு நம்ம ஒரு மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம குச்சி குச்சாக கட் பண்ணி எடுக்கணுங்க. அப்புறம் தண்ணியில் போட்டுடணும். உடனே நம்ம அப்படியே கட் பண்ணி வைக்கக்கூடாது, கருத்து போகும். கலர் கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும் அவியலோட கலரை வந்து. அதனால் தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி கடாயில் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் மேலே உப்பு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து விடணுங்க, மூடி வச்சு. இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாம். வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் போட்டிருக்கேன். நாலு பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பூண்டு பல் ஒரு நாலஞ்சு பூண்டு பல் அரிசி போட்டிருக்கேன், சின்ன ப பல்லாட்டு. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். அப்புறமா தேங்காய் ஒரு பவுல் எடுத்துருக்காங்க. ஒரு பவுல் தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போடணும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் அதிகமாக ஆட் பண்ணணும்.
தயிரும் ஆட் பண்ணணுங்க. பண்ணால் தான் அந்த அவியலோட டேஸ்ட் கொடுக்கும். கருவேப்பிலையை போட்டு அரைச்சி பண்ணுங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைங்க, கலர் வந்து நல்லா இருக்குங்க அவியலோட கலர் வந்து. இப்போ அவியல் வந்து காய் கொஞ்சம் வெந்துருச்சு, நம்ம குலுக்கி கொடுத்துக்கலாம். கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. மாங்காய் வந்து இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குலுக்கி விடுங்க, அவியல் வந்து வெந்துருங்க. மாங்காவும் வெந்துடும் உங்களுக்கு. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து குலுக்கி கொடுக்கணும். அடுத்தால ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு நம்ம ஓப்பன் பண்ணோன்னா நல்லா அவிஞ்சிருங்க. அப்புறமா நம்ம அர அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணணும். மசாலாவில் வந்து தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, குறை குறைப்பாக திரித்து போட்டுக்கணும். மசாலாவோட டேஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட்ங்க. மசாலாவோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தால் தான் அவியல் வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் அவியல் வந்து தாளிக்க மாட்டோம் எங்கள் ஊரில். அதனால் கருவேப்பிலையும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி கிண்டிடுவோங்க. கிண்டிட்டு கொஞ்சம் ஆறுனதும் நம்ம தயிரை விட்டு கிண்டி இறக்கிடணும். தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டியில் பின்னாடி இருக்க குச்சி வச்சு நம்ம கிண்டிடணுங்க. இந்த மாதிரி கிண்டி கொடுங்க. நீங்களும் வீட்டில் கல்யாணம் விட்டு அவியல் பண்ணலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி அவியல் ரெடிங்க. யாருக்கெல்லாம் அவியல் பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, வெள்ளி செவ்வாய்னா ஊரில் வந்து ஐம்பது ரூபா கொடுத்தா காய்கறி கொடுத்துருவாங்க. அவியல் உள்ள காய்கறி கடையில். அதில் சாம்பாரும் வச்சுக்கிடலாம், அவியலும் வச்சுக்கிடலாம். வாங்கி இந்த மாதிரி வெள்ளி செவ்வாய் வந்துன்னா அவியல் வைக்காமல் இருக்க மாட்டோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா கொஞ்சம் பச்சை வாடை போதிலையும் கிண்டி கொடுத்துட்டு நம்ம இறக்கி விடணும். தேங்காய் வந்து அதிகமாக போட்டோன்னா அவியல் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம கொஞ்சம் தயிர் விட்டு கிண்டுனோம்னா சூப்பராக இருக்குங்க அவியல் வந்து. ராத்திரி ஆனாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூட்டோட கிண்டினா சட்டுன்னு புளிச்சிரும் உங்களுக்கு அவியல் வந்து. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஊற்றுங்க, அவியல் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு நம்ம கிண்டி கொடுத்து சேவ் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. யாருக்கெல்லாம் அவியல் பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கங்கிறதும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. எங்கள் ஊர் ஸ்பெஷல் அவியல் ரெடி. இந்த மாதிரி காய்கறியை போட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, கடைசி வெள்ளி, வெள்ளிக்கிழமை தோறும் அவியல் தான் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.